அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். மானங்கெட்ட, சுயமரியாதை கெட்ட, வயிற்று பொழப்புக்காக எதை வேண்டுமானாலும் திங்கக்கூடிய ஒரு மானங்கெட்ட மனுஷன் தான் ஐயா periyar அவர்கள் அப்படின்னு நான் சொல்லலப்பா, இதோ இந்த டோமர் பையன் தான் சொன்னான். ஆச்சரியமா இருக்குல்ல? எனக்கும் கூட ஆச்சரியமா தான் இருக்கு. திடீர்னு இந்த எச்ச பையன், அரைவேக்காட்டு மடப்பையன் மங்குனி மனோஜுக்கு என்ன ஆச்சு, ஏன் பெரியார இந்த அளவுக்கு மோசமா திட்டுறான் அப்படின்னு நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். என்ன என்ன அப்படி பாக்குறீங்க, ஏன் இவ்வளவு கடுமையா பேசுறேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எனக்கும் கூட இதுல எல்லாம் துளி கூட விருப்பமே இல்லை. எதிரியாகவே இருந்தாலும் அவனுக்கும் அவனுக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய தேசிய தலைவர் நமக்கு சொல்லி கொடுத்த பாடம். ஆனா இந்த டோமர் எச்ச பையன் என்னைக்காச்சும் ஒரு நாள் அண்ணன் சீமானையோ தமிழ் தேசிய தலைவர்களையோ கொஞ்சமாச்சும் மரியாதையா பேசியிருக்கிறானா? இப்ப நமக்கு ஒருத்தன் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறானோ அதே அளவுக்கு தான் நாமளும் அவனுக்கு மரியாதை கொடுக்க முடியும். அந்த அடிப்படையில இந்த எச்சப்பையன் அரைவேக்காடு மங்குனி மடப்பையன் மனோஜுக்கு இந்த மரியாதையே ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, விஷயத்துக்கு வரலாம். 2 நாளைக்கு முன்னாடி என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர், நண்பா இந்த காணொலியை கொஞ்சம் பாரு, இவன் அண்ணன் சீமான எந்த அளவுக்கு மோசமா பேசி இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை காட்டினாரு. எனக்கு அதுல எல்லாம் விருப்பமே கிடையாது. ஏன்னா இவன் வழக்கமா அதை மட்டும் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். பல மாசத்துக்கு முன்னாடியே இவனோட காணொலிகளை பாக்குறத நான் மொத்தமா நிறுத்திட்டேன். ஏன்னா இவன் புதுசா எந்த ஒரு விஷயத்தையும் பேச போறதே கிடையாது. அரைச்ச மாவையே திரும்ப திரும்ப அரைச்சுக்கிட்டே இருப்பான். சொன்ன விஷயத்தையே வெவ்வேறு மாடுலேஷன்ல திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பானே ஒழிய நாம பெரியார பத்தி முன்வைக்கிற எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் தகுந்த சான்றுகளோட மறுப்பு சொல்லவே மாட்டான் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்ககிட்ட அந்த அளவுக்கு தான் சரக்கு இருக்கு, அந்த அளவுக்கு தான் அவன் அரைகுறையா எல்லாத்தையும் படிச்சு வச்சிருக்கான். எதுக்குடா இவன் வீடியோவெல்லாம் பாத்துக்கிட்டு அப்படின்னு என்னைக்கோ அதையெல்லாம் பாக்குறத நிறுத்திட்டேன். இருந்தாலும் அவர் வந்து எனக்கு ரொம்பவும் வேண்டப்பட்ட ஒரு நண்பர், அவர் சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணொலியை பார்த்தேன். அதுல அண்ணன் சீமானை பத்தி ரொம்ப ரொம்ப எல்லாம் மீறி போய் மிக மோசமான சொற்களை பயன்படுத்தி கடுமையா வசைபாடி இருந்தான் இந்த அரைவேக்காட்டு மடப்பையன் மங்குனி மனோஜ். என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நந்தன் படம் வெளியீட்டு விழாவுல கலந்துகிட்டு அண்ணன் seeman அவர்கள் மேடையில பேசும்போது, periyar வந்து எங்களுக்கு தந்தையா இருக்கும் போது ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாடின பாரதி எங்களுக்கு பாட்டனா இருக்க கூடாதா, தமிழ் சங்க இலக்கியங்களை எல்லாம் பதிப்பித்து கொடுத்த ஊவேசா எங்களுக்கு தாத்தாவா இருக்க கூடாதா அப்படின்னு பேசியிருந்தாரு. நானும் அதை அன்னைக்கே பார்த்தேன். அன்னைக்கே ஏதாவது ஒரு திராவிட பையன் இதை தூக்கிட்டு வந்து கத்துவான் அப்படின்னு நினைச்சேன். கடைசியில் அதை இந்த நாயே கவ்விக்கிட்டு வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. சரி, ஓகே. இப்ப இதை வச்சுக்கிட்டு தான் இந்த டோமர் பையன் என்ன சொல்றான் அப்படின்னா, மானமுள்ள சுயமரியாதை மிக்க தன்மானம் மிக்க யாருமே பார்ப்பனர்களை பெரியாருக்கு பதிலாக தமிழர்களின் முன்னோடியா முன்னிறுத்த மாட்டாங்க, பார்ப்பனர்களை ஆதரிக்க மாட்டாங்க. அப்படி ஆதரிச்சா அவங்க யாருமே மானம் உள்ளவங்களா கருதப்பட மாட்டாங்க, அவங்க எல்லாருமே மானம் கெட்டவங்க, வயிற்று பொழப்புக்காக எதை வேணும்னாலும் திங்கக்கூடியவங்க, அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததையெல்லாம் அடிச்சு விட்டு இருந்தான். இப்ப இவன் சொல்ற மாதிரி பார்த்தா ஐயா periyar தான் உண்மையாகவே மானம் கெட்ட, ரோசம் கெட்ட, சுயமரியாதை கெட்ட, வயிற்று பொழப்புக்காக கண்டதையும் திங்கக்கூடிய ஒரு ஆள். ஏன் தெரியுமா? தமிழனுக்கு எதிராக பார்ப்பானை ஆதரித்து அவன் காலை கழுவி குடிச்சிட்டு பொழப்பு நடத்தின ஒரு ஆள் தான் periyar. என்னப்பா சொல்ற, periyar என்னைக்கு பார்ப்பனர்களை ஆதரிச்சாரு அப்படின்னு கேக்குறீங்களா? அட, பார்ப்பனர்களை ஆதரிச்சது மட்டும் கிடையாது, பார்ப்பனர்கள் எல்லோருமே தமிழர்கள் அப்படின்னு லேப் டெஸ்ட் எடுத்து, அதாவது பார்ப்பனர்களோட மூத்திரத்தை புடிச்சுக்கிட்டு போய் லேப்ல கொடுத்து டெஸ்ட் எடுத்து அதை மோந்து பார்த்து நக்கி பார்த்து பார்ப்பனர்கள் எல்லோரும் தமிழர்கள் அப்படின்னு சான்றிதழ் கொடுத்த பெரிய மனுஷன் தான் இந்த periyar. அந்த கொடுமையை நீங்களே பாருங்க. periyar EVR சிந்தனைகள் தொகுதி 2 இயக்கங்கள் 3. ஜஸ்டிஸ் கட்சி ஏற்பட்ட பிறகு தமிழர்களை விட ஆந்திரர்கள் ஒன்றும் அதிகமாக சாதித்துக் கொண்டதாக சொல்லிவிட முடியாது. உதாரணமாக ஆந்திரர் என்கின்ற முறையில் பனகால் ராஜாவிற்கு பரம்பரை ராஜா பட்டம் கிடைத்திருந்தால், தமிழர் என்கின்ற முறையில் செட்டிநாடு ராஜாவிற்கு பரம்பரை ராஜா பட்டம் கிடைத்திருக்கிறது. ஒரு ஆந்திர பனகால் முதல் மந்திரி ஆனால் ஒரு தமிழர் டாக்டர் சுப்புராயன் முதல் மந்திரி ஆனார். மந்திரிகளில் ஆந்திராவை சேர்ந்த ஒரு பனகால், ஒரு சர் பந்த்ரோ, ஒரு சர் KV Reddy, ஒரு முனுசாமி நாயுடு, ஒரு பொப்புலி ஆகிய 5 பேர் மந்திரி ஆகியிருந்தால், தமிழர்களில் ஒரு சுப்புராயலு ரெட்டியார், ஒரு சர் சிவஞானம் பிள்ளை, ஒரு டாக்டர் சுப்புராயன், ஒரு முத்தையா முதலியார், ஒரு சேது ரத்னம் ஐயர், மறுபடியும் சொல்றேன், ஒரு சேது ரத்னம் ஐயர், ஒரு BD Rajan, ஒரு குமாரசாமி ரெட்டியார் ஆகிய 7 பேர்கள் மந்திரிகளாகி இருக்கிறார்கள். ஜஸ்டிஸ் கட்சி ஏற்பட்ட பிறகு நிர்வாக சபை மெம்பர்களில் கூட ஆந்திரர் என்கின்ற முறையில் ஒரு சர் KV Reddiar மெம்பராகி இருந்தால், தமிழர்களில் ஒரு கே சீனிவாச ஐயங்கார், மீண்டும் சொல்றேன், தமிழர்களில் ஒரு கே சீனிவாச ஐயங்கார், ஒரு சர் உஸ்மான், ஒரு சர் CB Ramasamy Iyer, ஒரு KR Venkatrama Sastri, ஒரு கிருஷ்ணன் நாயர், ஒரு பன்னீர்செல்வம் ஆக 6 பேர் தமிழர்கள் நிர்வாக சபை மெம்பர்களாகி இருக்கிறார்கள். பகுத்தறிவு 16/12/1934. என்ன சொன்னாரு அப்படின்னு தெளிவா கேட்டுச்சா? ஒரு சேது ரத்னம் ஐயர், ஒரு கே சீனிவாச ஐயங்கார், ஒரு சர் CB Ramasamy Iyer, ஒரு KR Venkatrama Sastri, இவங்க எல்லாரும் தமிழர்களாம். ஐயா periyar தான் சொல்றாரு. நாம நம்மள தமிழர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டா நானும் தமிழ் மொழி தான் பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு ஆரிய பார்ப்பனர்கள் உள்ள வந்துருவாங்க. அதனால நாம நம்மள திராவிடர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கணும்னு சொன்ன ஐயா periyar அவர்கள் 1934 ஐயர், ஐயங்கார், சாஸ்திரி இவங்க எல்லாரையும் தமிழர்கள் அப்படின்னு சொல்றாரு. இது என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு? இது என்ன மாதிரியான ஒரு கொள்கை கோட்பாடு? ஒண்ணு இந்த பக்கம் நில்லுங்க, இல்லனா அந்த பக்கம் நில்லுங்க. ரெண்டும் இல்லாம ரெண்டும் கெட்டானா ஆளுக்கு ஏத்த மாதிரி, சூழலுக்கு ஏத்த மாதிரி, நேரத்துக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய கொள்கையை மாத்தி மாத்தி பேசுறீங்களே, இதுக்கு பேர் தான் பெரியாரியமா? இதுக்கு பேர் தான் பகுத்தறிவா? இதுக்கு பேர் தான் சுயமரியாதையா? சொல்லுங்க மிஸ்டர் மங்குனி மரமண்ட அறவேக்காட்டு டோமர் பய மனோஜ் அவர்களே. ஏண்டா உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆரிய பார்ப்பனர்களை தமிழர் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு ஒரு தேவை வந்துட்டா ஆரிய பிராமணர்களை தமிழர்கள் அப்படின்னு சொல்லுவீங்களா?
இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதுக்கு பேரு பச்சோந்தித்தனம். ஆக ஐயா periyar அவர்கள் தன்னுடைய கடைசி காலம் வரைக்கும் கருப்பு சட்டை போட்ட வயசான ஒரு பச்சோந்தியா தான் வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு அவரோட இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நமக்கு தெளிவா தெரிய வருது. ஆனாலும் இன்னொரு விஷயத்தை நீங்க நுட்பமா கவனிச்சு பார்க்கணும். பெரியாரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி ஒரு நுட்பமான தெலுங்கு இன பாசம் இருக்கு. தன்னுடைய இனத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு உடனேயே தன்னுடைய அடிப்படை கொள்கையான ஆரிய பார்ப்பனர்கள் தமிழர்கள் இல்லை அப்படிங்கிற அந்த கோட்பாட்டையே அந்த தத்துவத்தையே மொத்தமா மாத்திக்கிட்டு அவங்க எல்லாரும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. புரியல? நான் தெளிவா விளக்கி சொல்றேன். ஒரு சில குறிப்புகளை சொல்ல போறேன், அதை மட்டும் கொஞ்சம் கவனமா காது கொடுத்து கேளுங்க. 1938 முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தின் போது தமிழர்களாலையும் தமிழ் தலைவர்களாலையும் முன்வைக்கப்பட்ட முழக்கம் தான் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கம். இந்த முழக்கத்தை ஐயா periyar அவர்கள் 1939 நீதி கட்சியின் தலைவரா பொறுப்பேற்றுக்கிட்ட உடனேயே திராவிட நாடு திராவிடருக்கே அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. ஐயா கிட்ட போய், ஐயா ஏங்கய்யா இந்த முழக்கத்தை இப்படி மாத்துறீங்க அப்படின்னு விளக்கம் கேட்டதுக்கு ஐயா என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி, நான் வந்து இப்ப நீதி கட்சிக்கு தலைவரா இருக்கிறேன். நான் நீதி கட்சிக்கு வந்த உடனேயே இந்த கட்சியில இருந்த பிறமொழியாளர்கள், குறிப்பா ஆந்திராக்காரன் எல்லாம் என்கிட்ட வந்து, ஐயா நீங்க வந்து இன்னைக்கு நீதி கட்சியின் தலைவரா ஆகிட்டீங்க, இந்த நேரத்துல நீங்க தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொன்னா நாங்க எல்லாம் எங்க போறது அப்படின்னு கேட்டாங்க. அதனால தான் தம்பி தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கத்தை திராவிட நாடு திராவிடருக்கே அப்படின்னு மாத்திக்கிட்டேன்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. அத்தோட நிக்கல, நான் இவ்வளவு நாட்களாக தமிழ், தமிழ்நாடு, தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு பேசியும் எழுதியும் வந்தது எல்லாமே தனி தமிழ்நாட்டை மனசுல வச்சுக்கிட்டு இல்ல, எல்லாமே திராவிட நாட்டை மனசுல வச்சுக்கிட்டோம், ஆந்திரர்களின் கூட்டுறவை மனசுல வச்சுக்கிட்டோம் தான் சொன்னேன் அப்படின்னு தெளிவா அவரே எழுதி இருக்கிறாரு. இதே குறிப்பு திருச்சியில இருந்து வெளியான நகர தூதன் அப்படிங்கிற ஒரு செய்தித்தாள்லையும் இருக்கு. தெளிவா புரிஞ்சுதா? அப்ப யாருடைய கூட்டுறவிற்காக தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற முழக்கத்தை திராவிட நாடு திராவிடருக்கே அப்படின்னு மாத்தினாரு? ஆந்திரர்களின் தெலுங்கர்களின் கூட்டுறவிற்காக, அவங்களோட நன்மைக்காக தமிழர்களின் உரிமை முழக்கத்தை மொத்தமா மாத்திட்டாரு. சரி, ஓகே. அடுத்ததா 1944ல நீதி கட்சியோட பேரை திராவிடர் கழகம் அப்படின்னு மாத்தினாரு. அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாரு? இங்கேயே பாருங்கள், அண்ணாதுரை தமிழர், கண்ணப்பர் தெலுங்கர், நான் கன்னடன், என்னை பொறுத்தவரை நான் தமிழன் என சொல்லிக்கொள்ள ஒப்புகிறேன். இது மட்டும் தான் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியவே இல்லை. இப்ப நானோ இல்ல உறவுகள் நீங்களோ ஆந்திராவுக்கோ கர்நாடகாவுக்கோ கேரளாவுக்கோ போயிட்டு அங்க குடியேறி நாளையில இருந்து நான் வந்து மலையாளியா மாறிட்டேன், கன்னடனா மாறிட்டேன், தெலுங்கனா மாறிட்டேன் அப்படின்னா அந்த மாநில மக்கள் அதை ஏத்துக்குவாங்களா? சொல்லுங்க, ஏத்துக்குவாங்களா?
ஆனாலும் இங்க இளிச்சவாய தமிழர்கள் பெரியாரை ஏத்துக்கிட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் தமிழனோட தலையில மிளகா அரைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். அப்ப இங்கேயே பாருங்கள், அண்ணாதுரை தமிழர், கண்ணப்பர் தெலுங்கர், நான் கன்னடன். என்னை பொறுத்தவரை நான் என்னை தமிழன் என சொல்லிக் கொள்ள ஒப்புகிறேன். ஆனால் எல்லா கன்னடனும் எல்லா தெலுங்கனும் ஒத்துக்கொள்வானா? அதனால நாம என்ன பண்ணணும்? தமிழன் அப்படிங்கிற இன அடையாளத்தை விட்டுட்டு நாம நம்மள திராவிடன் அப்படின்னு மட்டும் தான் சொல்லிக்கணும், நம்முடைய நாட்டை திராவிட நாடு அப்படின்னு தான் சொல்லணும்னு சொல்லி ஐயா periyar அவர்கள் திராவிடர் ஏன் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரையை எழுதினாரு 1944ல இல்லைன்னா 43ஓட இறுதியில. சரியா? அடுத்ததா 1948ல இன்னும் தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு பாருங்க. தெலுங்கர், கன்னடியர், மலையாளி ஆகியோரை தமிழர்களாக்க வேண்டுமானால், நல்லா கவனிக்கணும், தெலுங்கர், கன்னடியர், மலையாளிகளை தமிழர்களாக்க வேண்டுமானால் திராவிடர் என்று சொல்லித்தான் ஆக்க முடியும். திராவிடமே தமிழ், தமிழே திராவிடம். கருவாட்டு சாம்பாரே கருவாட்டு குழம்பு, கருவாட்டு குழம்பே கருவாட்டு சாம்பார் அப்படின்னு ஐயா மணியரசன் சொல்லுவார் தெரியுமா? அதுதான் இந்த தத்துவம். திராவிடமே தமிழ், தமிழே திராவிடம் என்னும் புத்துணர்ச்சியை திராவிட மக்கள் பெறுவார்களாக. நூல் மொழி ஆராய்ச்சி 1948, வள்ளுவர் பதிப்பகம், பவானி வெளியீடு. இப்ப தெளிவா தெரியுதா? பிற மொழியாளர்களை, குறிப்பா தெலுங்கர்களையும் ஆந்திராக்காரங்களையும் தமிழர்களா மாத்துறதுக்காக தமிழர்களோட அடையாளத்தையே ஒட்டுமொத்தமா அழிச்சவர் தான் ஐயா periyar அவர்கள். இப்ப அதே வேலையத்தான் இந்த இடத்துலயும் செஞ்சு வச்சிருக்கிறாரு. நீதி கட்சியில இருந்த தமிழர்கள் தங்களுக்கு எந்த ஒரு பதவியும் கிடைக்க மாட்டேங்குது, எல்லா பதவிகளையும் ஆந்திராவை சேர்ந்த தெலுங்கர்களே கைப்பற்றி கொள்கிறார்கள், எங்களுக்கு எந்த பதவியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீதி கட்சிக்குள்ள ஆந்திரர் தமிழர் அப்படிங்கிற பிரச்சனை வருது. அந்த நேரத்துல ஐயா periyar அவர்கள் உள்ள புகுந்து, என்ன நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க, என்ன அப்படி நீதி கட்சி வந்ததுல இருந்து ஆந்திரர்கள் அதிகமா சம்பாதிச்சிட்டாங்க. இங்க பாருங்க, நீதி கட்சியில ஆந்திராவை சேர்ந்த ஒரு பனகல் முதல் மந்திரி ஆகி இருந்தால் ஒரு சுப்புராயனோ முதல் மந்திரி ஆகி இருக்கிறாரு. சுப்புராயன் நீதி கட்சியை சேர்ந்தவரா? சோ இந்த ஸ்டேட்மெண்டே தப்பு. அடுத்ததா மந்திரிகளில் 5 பேர் மட்டும்தான் ஆந்திராவை சேர்ந்தவங்க. ஆனா இங்க பாருங்க, மொத்தம் 6 பேர் தமிழர்கள் மந்திரிகளாகி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. யார் யார் அந்த தமிழர்கள்? சிவஞானம் பிள்ளை, இவர் நீதி கட்சியை சேர்ந்தவரே கிடையாது, சும்மா கணக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஓய்வு பெற்ற ஒரு ICS அதிகாரியை கூட்டிக்கிட்டு வந்து பதவி கொடுத்தாங்க நீதி கட்சியை சேர்ந்த ஆந்திர தலைவர்கள். அடுத்தது ஒரு சுப்புராயலு ரெட்டியார், இவர் தமிழரா? சரி, ஓகே, அதையெல்லாம் கூட விடுவோம், மெயின் மேட்டருக்கு வரலாம். ஒரு சேது ரத்னம் ஐயர் அமைச்சராகி இருக்கிறாரு. ஐயர் அப்படிங்கிறவங்க தமிழரா? சரி, ஓகே. நிர்வாக சபை மெம்பர்களில் கூட 6 தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. சரி, யார் யாரா அந்த தமிழர் அப்படின்னு எடுத்து பார்த்தா K Srinivasa Iyengar, sir CB Ramasamy Iyer, ஒரு KR Venkatrama Sastri. இந்த ஐயர், ஐயங்காரு, சாஸ்திரி இவங்க எல்லாம் தமிழரா? அடுத்ததா ஒண்ணு சொன்னார் பாருங்க, கிருஷ்ணன் நாயர், இவரும் தமிழரா? மலையாளி எப்படி தமிழர் ஆனாரு? அப்ப ஆந்திராக்காரனுக்கு ஒரு நெருக்கடி, தெலுங்கனுக்கு ஒரு நெருக்கடி அப்படின்னா ஒண்ணு தமிழனோட அடையாளத்தை அழிச்சு போடணும், இல்லையா ஆரிய பிராமணர்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து அவனை எல்லாம் தமிழரா மாத்திரணும். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? கேடுகட்ட கேவலங்கட்ட ஒரு செயல். ஏண்டா என்ன சொல்லிடா நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க? 3 விழுக்காடு மட்டுமே இருக்கின்ற ஆரிய பிராமணர்கள் 90 விழுக்காடு அரசு பதவிகளை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களான தமிழர்களுக்கு எந்த ஒரு அரசு பதவியும் கிடைக்கல. அவங்களோட எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி எந்த ஒரு அரசு பதவியிலையும் அவங்க போய் உட்காரல. இது சமூக நீதிக்கு எதிரானது. இதை எதிர்த்து தான் periyar அவர்கள் இயக்கம் நடத்தினார் அப்படின்னு வாய்க்கிழிய பேசுறல்ல. இன்னைக்கு அதே ஐயர், ஐயங்காரு, சாஸ்திரி எல்லாரும் அரசு பதவியிலையும் அமைச்சராகவும் இருக்கிறாங்க அப்படின்னு கணக்கு காட்டுறீங்களே, என்ன மாதிரியான நிலைப்பாடு, என்ன மாதிரியான கோட்பாடு? அதனால தான் முதல்லயே கேட்டேன், உங்களுக்கு தேவைன்னா பாப்பானுக்கு சோப்பு போட்டு அவன் காலை கழுவி குடிச்சு அவனை ஆதரிப்பீங்க, அவனை தமிழன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா அவனை எல்லாம் ஆரிய வந்தேரி அப்படின்னு திட்டுவீங்க. டேய், இந்த பொழப்புக்கு போய் பிச்சை எடுக்கலாம். இதுக்கு பேர்லாம் ஒரு கொள்கை கோட்பாடு. இதை பேசின ஒரு பேரு மிகப்பெரிய தலைவர், அவருக்கு பட்டம் பெரியாரு, அவரை தூக்கிட்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு எங்களுடைய தமிழ் தேசிய தலைவர்களை திட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதை விட இன்னும் கொடுமையான ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? 1957ல ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. இல்ல இல்ல, மக்களவை தேர்தல் நடக்குது, பொது தேர்தல் நடக்குது. அப்ப தென் சென்னை தொகுதியில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த டி டி கிருஷ்ணமாச்சாரி போட்டி போடுறாரு. அதே நேரத்துல சுயேட்சை வேட்பாளரான முன்னாள் நீதி கட்சியை சேர்ந்த மிக முக்கிய தலைவர்களில் ஒருவரான சண்டே அப்சர்வர் பி பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவரும் போட்டி போட்டார். அவரு ஐயா periyar கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா இந்த தொகுதியில மட்டும் நீங்க எனக்காக ஆதரிச்சு பேசணும், எனக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். periyar என்ன பண்ணிருக்கணும்? periyar தானே தமிழர்களுக்காக போராட வந்தாரு. அப்ப நிச்சயமா சண்டே அப்சர்வர் பி பாலசுப்ரமணியத்திற்கு தான் அவரு தன்னுடைய ஆதரவை கொடுத்திருக்கணும், கண்டிப்பா கொடுத்திருப்பாரு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அதான் கிடையாது. ஐயா periyar அவர்கள் சண்டே அப்சர்வர் பி பாலசுப்ரமணியத்தை ஆதரிக்கவே இல்லை. அவர் ஆதரிச்சது டி டி கிருஷ்ணமாச்சாரி அப்படிங்கிற ஆரிய பார்ப்பனர் தான். அப்ப ஒரு பாப்பான ஆதரிச்சு தேர்தல்ல தமிழனுக்கு எதிராக வேலை செஞ்ச ஐயா periyar வந்து உங்களுக்கு உத்தமரா? எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பாருங்க. உங்களுக்கு தேவைன்னா பாப்பான ஆதரிப்பீங்க, பாப்பான் காலை கழுவி குடிச்சிட்டு அவனையே தமிழன்னு சொல்லுவீங்க, இடத்துக்கு ஏத்த மாதிரி உங்க கொள்கையை மாத்தி மாத்தி பேசுவீங்க. நீங்கெல்லாம் உத்தமர்கள். வாயை மூடிக்கிட்டு போங்கடா அயோக்கிய பசங்களா. உங்களுக்கெல்லாம் தமிழ் தேசியத்தை பத்தியோ ஐயா மணியரசனை பத்தியோ அண்ணன் seeman ஐ பத்தியோ குறை சொல்றதுக்கு துளி அளவுக்கு கூட யோக்கியதை கிடையாது. நானும் எந்த காலத்திலையும் ஐயா பெரியார மரியாதை குறைவா பேசிடக்கூடாது அப்படின்னு ரொம்பவே கட்டுப்பாடா இருக்கிறேன். ஆனா இப்படி எல்லாம் தரங்கட்டத்தனமா எங்களுடைய தலைவர்களை விமர்சனம் பண்ணீங்கன்னு வைங்க, இந்த பார் ஒரு நோட்டே போட்டு வச்சிருக்கிறேன், இந்த தண்டி நோட்டு மொத்தத்தையும் எடுத்து வெளியிட்டேன்னு வச்சுக்க, நாரி போயிடுவீங்க நாரி. நீங்க பண்ண அத்தனை தில்லாலங்கடி வேலையும் ஒரு நாள் வெளியே வந்துடும். புரியுதா? இதுக்கப்புறமாவது கொஞ்சம் சுதாரிச்சு மரியாதையா பேச கத்துக்கணும். உறவுகள், கடைசியா உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம பேசிட்டேன். எதிராளியான மனோஜுக்கும் சேர்த்தே சொல்றேன், உங்களை ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா பேசியிருக்கிறேன், மனசுல வச்சுக்காதீங்க. சண்டைய கொஞ்சம் அறிவுபூர்வமா போடுவோம், மரியாதையா போடுவோம். இல்ல நான் இப்படிதான் பேசுவேன் அப்படின்னா நானும் தயார், நானும் தயார். வாங்க போட்டு பார்க்கலாம். நேர்மையா ஒரு சண்டையை போட்டு பார்க்கலாமா? சான்றுகளை எல்லாம் நானும் கொண்டு வரேன், நீங்களும் கொண்டு வாங்க, பேசி பார்க்கலாம். ஐயா பெரியாரோட லட்சணம் யோகிதை என்ன அப்படிங்கறதையெல்லாம் நாமளும் தெரிஞ்சுக்கலாம். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் ஆயை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.